Friends, Tiruchendur வந்து இறங்கிட்டோங்க. ஸோ நம்ம இதுக்கப்புறம் வந்து சுவாமி பார்க்க போகலாம். மார்னிங் சன்ரைஸ்ங்க, செம்மையாக இருக்கு இல்லையா? கடலில் பார்க்க முருகரோட சிம்பிள் போட்டிருக்காங்க, ஓம் சிம்பிள். ரொம்பவே அற்புதமாக இருக்குது பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாழிகிணறு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லைனில் நின்றுட்டுருக்காங்க. காலையில் மாடு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்ருக்குங்க. அங்கே பாருங்கள் கோபுரம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம கடலுக்கு உள்ளே இருக்கோம். இங்கே இங்கே பாருங்கள், கடல் உள்வாங்குச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நிற்கிறோம். இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூவர் சமாதி. மூவர் சமாதினா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கோயில், திருச்செந்தூர் கோயிலை கட்டினவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மூவர் சமாதின்னு சொல்லுவாங்க. பொது தரிசனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வழி போயிட்டே இருக்காங்க பக்தர்கள் வந்து. கும்பாபிஷேகம் முடிஞ்சு கோபுரத்தை பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. கண்கொள்ளா காட்சிங்க. பாருங்களேன், வேறு லெவல் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவிலில் தாங்க இருக்கோம். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ட்ரெயின் வந்து பிடிச்சோம். அதாவது வேலூர் கண்டோன்மெண்ட் வந்து விழுப்புரம் ட்ரெயின் பிடிச்சி விழுப்புரம் வந்துட்டோம். விழுப்புரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ட்ரெயின் பிடிச்சோம். அதாவது திருச்செந்தூர் ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து வருதுங்க. ஸோ ஈவினிங் ஆறரை மணிக்கு ட்ரெயின் பிடிச்சோம். ஸோ மார்னிங் ஆறு மணிக்கெலாம் வந்து விட்டாங்க. அங்கேருந்து வந்தோடனே பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நேராக கோயிலாண்ட ஆர்ச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் நான், ஓகேங்களா? ஆர்ச்சான வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் உள்ள போயிட்டு ஸோ சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஏழாம் தேதி வந்து மகா கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ அதுக்கப்புறத்துலேருந்து எவ்வளோ பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்கன்னே தெரியல. போகும்போது எல்லாரும் காட்டுற பக்தர்கள்லாம் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்கன்றதும் ஓகேங்களா. சரியான ரஷ்ஷாக இருக்குமா இல்லை எப்படி ஃப்ரீ முருகர் வந்து நம்மளுக்கு எப்படி தரிசனம் கொடுப்பாருன்னு தெரியலங்க, ஓகேங்களா. சரி, தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள், ஓகேங்களா. கோயிலை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன், ஃபுல்லாக விளாக் பண்ணுறோம், ஓகேங்களா. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகல, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது கோயிலோட ஆர்ச்சுங்க. ஸோ என்ட்ரன்ஸு நம்ம வந்து அப்படியே உள்ளே போகலாம், ஓகேங்களா. ஸோ இரண்டு வழி இருக்குது. நம்ம போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வேறு வழியில் போனோம், நடந்து போனோம். இந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வந்தோம். ஸோ இந்த இரண்டாவது வழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு காட்டுறேன் இந்த வழியெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு, ஓகேங்களா. பாருங்கள், இங்கே பாருங்கள், நிறைய பக்தர்கள் வந்து போயிட்டுருக்காங்க. செம்மையாக இருக்கு இல்லையா? அதாவது நிறைய ஷெட்டு போட்டிருக்காங்க, நல்லா ஒரு வசதி பண்ணியிருக்காங்கங்க, வேறு லெவலில் இருக்குது. சரி வாங்க அப்படியே கிட்ட கிட்ட நம்ம கோயில்கிட்ட போகலாம். எவ்வளோ பக்தர்கள் இருக்காங்கன்னு தெரியல, கடலில் போய் பார்த்தா தான் தெரியும், ஓகேங்களா. சாட்டர்டே சண்டே இல்லையா, சரியான ரஷ்ஷாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பக்தர்கள் வந்து போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக கோயிலுக்குள்ளே. அதாவது ஸோ நம்ம கிட்ட கிட்ட போகலாங்க, இன்னும் கடலாண்ட போனால் தான் தெரியும். லட்சக்கணக்கான பக்தர்கள் இருப்பாங்க. சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மார்னிங் பாருங்கள், யானை யானையோட தரிசனம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது பாருங்களேன். யானை தரிசனம் செம்மையாக இருக்கு இல்லையா? பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க யானையோட தரிசனம். பாருங்கள், காலாட்டுது. யானையோட நெற்றியில் பாருங்கள் முருகரோட சிம்பிள் போட்டிருக்காங்க, ஓம் சிம்பிள். ரொம்பவே அற்புதமாக இருக்குது பாருங்களேன். வாவ், காலையில் ஒரு அருமையான தரிசனம்ங்க. பாருங்கள், கால் எவ்வளோ அழகாக தூக்கிட்டு இருக்கு பாருங்கள், செம்ம.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நாழி கிணறு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லைனில் நின்றுட்டுருக்காங்க காலையில். இப்போயாவது பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது மார்னிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனம். இன்னும் ஆஃப்டர்நூனுக்கு மேலெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக வந்துடுவாங்க ஜனம் வந்து, பக்தர்கள் நிறைய பேர் வந்துடுவாங்க. ஸோ ரொம்ப லைன் போகும் பெருசாக வந்து. இப்போ காலையிலனால ஓரளவுக்கு கம்மியாக இருக்க மாதிரி தான் தோணுது பாருங்களேன். சரி வாங்க, நம்மளும் அப்படியே தொடர்ந்து போகலாம். மார்னிங் சன்ரைஸ்ங்க செம்மையாக இருக்கு இல்லையா? கடலில் பார்க்க வேறு லெவலில் இருக்குது. நம்ம அப்புறமா போயிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கோயில் கோபுரம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ அதான் நம்ம பாதி தூரத்துலேருந்து தான் வந்து லைனில் நிற்கும் நின்னோம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எவ்வளோ பேர் லைனில் நின்றுட்டுருக்காங்க பாருங்களேன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைனில் தான் நின்றுட்டுருக்காங்க நிறைய பேர் பக்தர்கள் வந்து, எக்கச்சக்கமான பக்தர்கள் நாழி கிணறு குளிக்கிறதுக்காக. நம்ம காலையிலே வந்துட்டனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக போயிடலாம்னு நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் யானை. ஸோ அதாவது உள்ளே கூட்டு போகிறாங்க போல் இருக்காங்க. யானை இருக்கும் இல்லையா, அந்த இடத்த கூட்டு போகிறாங்க போல் இருக்குது. பாருங்களேன், செம்மையாக இருக்கு இல்லையா? ஓ இங்கே பாருங்க மயில் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. வேற லெவலுக்கு அங்கேயே இருந்து ஓடுது பாருங்க. சோகத்தை தெரியுது பாருங்க லைட்டா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தரிசனத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்யூ வந்து போயிட்டுருக்கு பாருங்களேன். அதாவது ஃபுல்லாக வந்து போயிட்டுருக்கு ஃப்ரீ தரிசனம் க்யூ வந்து. அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா டோக்கன் தரிசன க்யூ. செம்ம தரிசனம் வந்து போயிட்டுருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜ பக்தர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே போகலாம் வாங்களேன். ஃபுல்லாக கோயிலை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம சுவாமி தரிசனத்துக்காக லைனில் நிற்கலாங்க. இங்கே பாருங்கள், மாடு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்டு இருக்குங்க. ஓ இப்போ வந்து இங்கே கடல் அண்டை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கடல் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது போட்டு ஒரு மேடை மாதிரி அமைக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாறைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஜேசிபிலாம் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே ரெடி பண்ணுறதுக்காக வந்து வச்சுருக்காங்க. பாறைகள்லாம் உடச்சி ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணுறாங்க. ஜேசிபிலாம் இருக்குது பார்த்தீங்களா, லாரி எல்லாமே ஃபுல்லாக அங்கங்கே ரெடி பண்ணிட்டு வராங்க. அங்கே ஸ்டார்டிங்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே ரெடி பண்ணிட்டு வராங்க. அந்த வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. அங்கே பாருங்கள், கடலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் இருக்காங்க, என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே கடலுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், கோபுரம் ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க பார்க்க. வாவ், அப்படியே இங்கே பாருங்கள் கடல் கடல் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வா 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 செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. பக்தர்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அதாவது செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க கடலை வந்து. பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கு இல்லையா, வேறு லெவலில் இருக்குது. ஸோ கடல் பாருங்கள், செம்மையாக இருக்கு இல்லையா. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்துட்டு இருக்கு பாருங்கள், அலைகள். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பக்தர்களை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். கடலில் குளிச்சுக்கிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். அதாவது பவுண்ட்ரி, அந்த ஃபுல்லாக அந்த பவுண்ட்ரி மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, சுற்றி இருக்கும். ஸோ அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அதை தாண்டி போகக்கூடாது, அந்த பவுண்ட்ரி தாண்டி, அதுக்காக தான் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நாழி கிணறுல குளிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது லைனு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கே போகுது பார்த்தீங்களா. அங்கே ஷெட்டு போட்டிருக்காங்க பாருங்கள், கடைசியாக ப்ளூ ஷெட்டு. அங்கே வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நாழி கிணறுல வந்து குளிக்கிறதுக்காக லைன் நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாழி கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அலோட் கிடையாது. ஸோ தனியாக அந்த ப்ளூ ஷெட் இருக்கும் பார்த்தீங்களா, உங்களுக்கு நான் கிட்ட போய் காட்டுறேன். அந்த ப்ளூ ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ், அதாவது நாழி கிணறுக்கும் கொஞ்சம் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் மாதிரி வச்சு மோட்ரு போட்டு நாழி கிணத்துலேருந்து தண்ணி வருது இல்லையா, அந்த தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் வழியாக இருந்து நம்ம பக்தர்களுக்கு மொண்டு மொண்டு அவங்களே வந்து ஊற்றுறாங்க. ஸோ ஏன்னா இப்போ வந்து நாழி கிணத்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் வந்து போயிட்டுருக்கு, கட்டிகிட்டு இருக்காங்க. அது ஒன்றும் முடிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா அது உள்ளவே அலோட் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டக்கு டக்குன்னே போயிடும். ஸோ ஜனம் அந்தளவுக்கு இல்லை. நான் காலையில் வந்தேன், சீக்கிரமாக உங்களுக்கு காட்டியிருப்பேன். காலைல வந்ததுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா லைன் அதிகமாகிடுச்சு. இருக்க இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைன் அதிகமாகிடுச்சுங்க. பாருங்கள், லைன் அதிகமாகிடுச்சு இருக்க இருக்க வந்து. ஸோ ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போ அப்படியே போயிட்டே தான் இருக்காங்க நிறைய பேர் வந்து. ஷெட்டு மாதிரி போட்டு இப்போ நாழி கிணறு கிடையாது. தற்சமயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல டேங்க்லேருந்து மொண்டு மொண்டு ஊற்றிடுறாங்க அந்த தீர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா. சரி வாங்க அப்படியே கிட்ட போகலாம். இந்த ஷெட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மொண்டு மொண்டு டேங்க் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஊற்றிட்டு இருக்காங்க அந்த தீர்த்தம் வந்து. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நாழி கிணறு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம். தொடர்ந்து நம்ம கடல் கிட்ட வந்துட்டோங்க. ஸோ கிட்ட போயிட்டு நம்ம காலை நினச்சிக்கலாம். ஆக்சுவலாக நம்ம முன்னாடியே நினச்சிருக்கணும். ஸோ சட் சட்டுன்னு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டோம். பாருங்கள், ஓ செம்மையாக இருக்கு இல்லையா? எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேருந்து கோபுரத்தோட அழகு பார்க்கும்போதே செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். ஓ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கடல் தண்ணி ரொம்பவே அற்புதமாக இருக்குது இந்த இடத்துல. அப்படியே காலை நினைக்கும் போது என்ன ஒரு சின்ன வருத்தம்னா வந்து பார்த்தீங்கன்னா கடல்லே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து துணியெல்லாம் விட்டு போயிடுறாங்க குளிச்சுட்டு. அந்த மாதிரி தயவு செய்து செய்யாதீங்க. கடல் நீருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புனித நீர் தான், ஓகேங்களா? நம்ம நாழி கிணத்துல நீர் இருக்கும் பார்த்தீங்களா, புனித நீர், அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த பகுதியில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கடல் வந்து உள்வாங்கியிருக்கு. ஸோ அங்கே தெரியுது பார்த்தீங்களா பச்சை கலரில். ஸோ அதே மாதிரி தாங்க அப்படியே இந்த கடைசியில் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உள்வாங்கியிருக்கு கடல் வந்து. இது பாருங்கள், அந்த கடைசி வரைக்கும் அந்த கரை வரைக்கும் இருக்குது, அந்த கல்லெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கடல் வந்து உள்வாங்கியிருக்கு. பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிற்க நம்ம அங்கெல்லாம் ஃப்ரண்ட்டில் போய் நின்னோம். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மண்ணாக இருந்துச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மண்ணாவே இல்லை, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவாக தான் இருக்குது, கல்லாக தான் இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக தாங்க இருக்குது. பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாங்க. ஸோ அந்த இடத்துல போய் நிற்கலாம். பாருங்களேன், தண்ணி எவ்வளோ அலை வந்து செம்மையாக வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, வேறு லெவலில் இருக்குது. ஓ செம. ஓ வழுக்குமா? இல்லை இல்லை வழுக்கலைங்க, நல்லா தான் இருக்குது. ஓ செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவல் வேறு லெவல்.
அதாவது க கடல் உள்வாங்கின இடத்துல தான் இங்கே நிற்கிறோம் நம்ம வந்து. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தண்ணி வரலைங்க. பாருங்கள், அங்கே பாருங்கள் கோபுரம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம கடலுக்கு உள்ளே இருக்கோம். இங்கே இங்கே பாருங்கள், கடல் உள்வாங்குச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் நிற்கிறோம். இங்கே வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உள்வாங்கியிருக்கு. அலைகள் அடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக அடிச்சு, ஸோ இந்த இதோட வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகிடுது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இங்கே அலைகள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகிடுது. ஏன்னா இங்கே கல் இருக்குல்ல, இங்கே பாறைகள் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல ட்ராப் ஆகிடுது தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா. வேறு லெவலில் இருக்காங்க இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்காங்க பாருங்கள். அலைகள் எவ்வளோ வேகமாக வந்துட்டு இருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்கு இல்லையா? இந்த காற்று எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. அந்த கடல் அலைகள்லாம் வந்து கேட்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இங்கேயே ரசிச்சுக்கிட்டே இங்கேயே இருக்கலாம் போல இருக்குது. அங்கே ஒரு கோவில் இருக்குது. அங்கே என்ன சுவாமி இருக்காங்கன்னு தெரியல, நம்ம அப்படியே போய் பார்க்கலாம். அவங்க சுற்றி காட்டுற எல்லாமே வந்து உங்களுக்கு. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்றைக்கி வந்தேன் ஒரு மாதத்தில் வந்து. ஸோ சரியான கூட்டமாக இருந்துச்சு. அதாவது இந்த கோயில் தான் இந்த கோயிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே ஸ்டே பண்ணேன். அதாவது கொஞ்சம் நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமி பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு நான் ஸ்டே பண்ணேன் இந்த இடத்துல வந்து. ஆனால் என்ன கோயில் தான் எனக்கும் ஞாபகம் வரல. இப்போ இப்போ யாருமே இல்லை பொழுது அந்தளவுக்கு ஒரு சிலர் மட்டும்தான் இருக்காங்க, ஒரு சிலர் மட்டும்தான் இருக்காங்க உள்ளே வந்து. அதாவது இடம் வந்து தங்குறதுனா தங்கிக்கலாம், செம்மையாக இருக்குது இந்த இடம். ஐயா துணைன்னு இருக்குது. ஆக்சுவலாக பெருமாள் தான் நான் நினைக்கிறேன். கரெக்டுங்க, பெருமாள் தான். ஏன்னா வெளியே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சங்கு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை வச்சு தான் கெஸ் பண்ணேன், பெருமாள் கோயில் தான் ஆக்சுவலாக. எனக்கு ஞாபகம் இல்லை, போன வருஷம் தான் வந்தேன், கரெக்டாக ஞாபகம் இல்லை. சரி வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம். ஓ, கோயிலோட என்ட்ரன்ஸ் இங்கே பாருங்கள். பெருமாளே இங்கே இருக்கார். கோமாதா பாருங்களேன், நாலு கோமாதா இருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகலாம், போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சுவாமி ஐயா வைகுண்ட அவதார பதிங்க. ஸோ தர்மயுக வாழ்வை தரணிக்கு தர மும்மூர்த்திகளும் சிவன் பிரம்மா விஷ்ணு ஒரே மூர்த்தியாக ஆயிரத்தி எட்டு மாசி இருபதில் ஐயா வைகுண்டராக அவதரித்த இடம்ங்க இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்காங்க சுவாமி வந்து பாருங்களேன். அதாவது உருவம் கிடையாது. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சுவாமியை வச்சு வழிபடுவாங்க. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. ஐயா வைகுண்ட அவதாரபதி இடம்ங்க இது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இவரோட வரலாறு எப்படி வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தோன்றினாருன்றதான் வந்து பார்த்திங்கன்னா வரலாறு போட்டிருக்காங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், சுவாமி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. ஐயா வைகுண்ட அவதாரபதிங்க சுவாமி வந்து தரிசிச்சாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸேஷன் பண்ணலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இடமும் இங்கே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்களா பாருங்கள். சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜீவசமாதி இருக்குங்க. உங்களுக்கு நான் காட்டுறேன். சங்கர சுவாமிகள் ஜீவசமாதி ஆலயம். ஸோ மூன்று இடம் இருக்குது. மூன்று பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஜீவசமாதி அடைஞ்சாங்க. அதாவது உயிரோடு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஜீவசமாதி அடைஞ்சவங்க. ஸோ உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இங்கே பாருங்கள், அவரோட உருவம் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஜீவசமாதி அடைஞ்சார் இல்லையா, அவரோட உருவம் தான் இருக்குது. தாமரை பொம்மையில் அமர்ந்திருக்காரு. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சரி வாங்க நம்ம அப்படியே வந்து உள்ளே காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க போகலாம். பாருங்களேன், என்ட்ரன்ஸ். சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து உள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஜீவசமாதி பார்த்தோம். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எதுவும் காட்டக்கூடாது சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூவர் சமாதி. மூவர் சமாதினா வந்து பார்த்திங்கன்னா அதாவது கோயில் tiruchendur கோயிலை கட்டினவங்க வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பேருங்க. அந்த அஞ்சு பேரில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா சமாதி அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதுதான் அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். மீதி ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி போகிற ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து அங்கே இருக்காங்க ஜீவ சமாதி அடைஞ்ச இடம் வந்து பார்த்திங்கன்னா, இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக அது எக்ஸாக்டாக தெரியல நம்மளுக்கு, அந்த சைடில் தான் சொல்லியிருக்காங்க. சரி, இங்கே மூவர் சமாதி மட்டும் நம்ம போய் பார்க்கலாங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம போகலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மூவர் சமாதின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமான் கோவில் திருப்பணி செய்த சித்தர்கள் இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன், ரொம்ப அற்புதமாக இருக்குது. சரி வாங்க நம்ம அப்படியே வந்து தொடர்ந்து உள்ளே போகலாம். சரி வாங்க அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாங்க. ஸோ மூவர் சமாதி வந்து ஓ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா செடிகள் தான் இருக்குது. ஒரு ரிலாக்ஸேஷனான ஒரு மைண்ட் செட்டாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கலாம். இங்கே பாருங்களேன், விநாயகர் இருக்காங்க. இங்கே என்ன சுவாமின்னு தெரியல, துர்கை அம்மன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு சுவாமிகள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடல்லேருந்து எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த சிற்பங்கள்லாம் வந்து. அந்த டைமில் வந்துச்சு பார்த்திங்களா நியூஸில். ஸோ கடல்லேருந்து இந்த சிற்பம்லாம் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள். சரி வாங்க நம்ம அப்படியே போகலாம் தொடர்ந்து. இங்கே பாருங்கள், மூவர் சமாதியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செடிகள் கொடிகள் வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு அமைதியான இடமா இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் சமாதி. அங்கே ஒரு இரண்டு மூன்று மூன்று சமாதி இருக்குது. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே காட்டக்கூடாது சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வேண்டாம், நம்ம அப்படியே ரேண்டமாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வேப்ப மரத்தடியில் விநாயகர் இருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது இந்த இடத்துல பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், மூவர் சமாதி வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டோம். ஒரு அமைதியாக இருக்குது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தியானம் பண்ணுறாங்க. ஸோ புக்ஸ் வச்சுட்டு படிக்கிறாங்க சிவன் பற்றி வந்து பார்த்திங்கன்னா. சரி வாங்க அப்படியே கோயில், அதாவது tiruchendur முருகப்பெருமான் ஸோ சன்னதியை சுற்றி போய் நம்ம பார்க்கலாம். இவ்வளோ பக்தர்கள் இருக்காங்க, எவ்வளோ பக்தர்கள் வந்திருக்காங்க தரிசனத்துக்காக இன்றைக்கி. ஸோ எல்லாமே போய் பார்க்கலாங்க. ஓகேங்களா? கருணை கடலே போற்றி. ரொம்பவே அற்புதமாக இருக்குது பாருங்கள். இங்கே கோபுரம்ங்க ரொம்பவே அற்புதமாக இருக்குது பாருங்களேன். வேறு லெவலில் இருக்கு இல்லையா? சரி வாங்க நம்ம அப்படியே கோயிலை சுற்றி பார்க்கலாம். ராஜகோபுரம் நம்ம அப்படியே கோயிலை சுற்றி காட்டுறோம் உங்களுக்கு. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாக போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா டோக்கனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா லைனில் நின்றுட்டுருக்காங்க. இப்போ தான் நான் காலையில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்துச்சு லைன் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா டோக்கனுக்கு லைன் வந்திருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? எவ்வளோ தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைன் போகுதுன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாரு. இங்கேருந்து ஸோ அந்த கடைசி வரைக்கும் லைன் போயிட்டுருக்கு. நான் அந்த கடைசியில் போய் காட்டுறேன் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்காக நின்றுட்டுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. அங்கே ஒரு மண்டபம் இருக்கு இல்லையா, அன்னதான மண்டபம், அங்கே போட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதான மண்டபம் தான். ஸோ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா டோக்கனில் போனால் சீக்கிரமாக போய் சாமி பார்த்துடலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நூறுரூவா டோக்கன் வராங்க. பொது தரிசனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வழி போயிட்டே இருக்காங்க பக்தர்கள் வந்து. பாருங்கள், செம்ம ஜனமாக இருக்குது. பொது தரிசனத்துக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வளைஞ்சு அப்படியே போவாங்க போல இருக்குது. சரி வாங்க அப்படியே பார்க்கலாம். நூறுரூவா தரிசனத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா லைனில் நின்றுட்டு இருக்காங்க பாருங்கள் பக்தர்கள். எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைனில் நின்றுட்டு இருக்காங்க பாருங்களேன்.
சாமி வேறு மாதிரி நின்றுட்டுருக்காங்க ஜனங்க லைனில். பாருங்கள், இந்த கடைசி அந்த கடைசி வரைக்கும். அங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசனத்துக்காக நின்றுட்டுருக்காங்க. அங்கே நூறுரூவா கட்டண தரிசனத்துக்கு பாருங்கள் எவ்வளோ க்யூ போயிட்டுருக்கு. அதாவது நான் அங்கே ஸ்டார்ட் பண்ணேன் இல்லையா, அங்கே சொன்னேன் இல்லையா எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்ட்டு, அந்த இடத்துலேருந்து இது வரைக்குமே உள்ளே போயிட்டே தான் இருக்குது. கோயிலை சுற்றியே நூறுரூவா கட்டண தரிசனம் இருக்குது. ரொம்ப கஷ்டங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்சு கோபுரத்தை பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. கண்கொள்ளா காட்சிங்க. பாருங்களேன், வேறு லெவல் இருக்குது. ஸோ வேல் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ சுவாமி தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனம் தான் நம்ம போனது. கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரம் ஆகிடுச்சு. ஸோ குடோனில் ஒரு நாலு குடோனாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா அதை பிரித்து வச்சு ஸோ நாலு குடோன்லேயே வந்து விடுறாங்க. ஒரு மிக சிறப்பான தரிசனம்னே சொல்லலாங்க. ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பன்னீரலை விபூதி ஸோ அதெல்லாம் வாங்கினேன். ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. மறக்காமல் நீங்கள் tiruchendur வந்தீங்கன்னா பன்னீரலை விபூதி வந்து மட்டும் கண்டிப்பாக வாங்கிடுங்க. ஓகேங்களா? ரொம்பவே ஒரு அருமையான தரிசனம். இங்கே பாருங்கள், நூறுரூவா டோக்கனில் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் லைனில் நின்றுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. tiruchendur முருகப்பெருமானோட தரிசனமே வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக இருந்துச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நாழிகிணறு வந்து பார்த்திங்கன்னா ஸோ கட்டிட வேலை போயிட்டு இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா டேங்க் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நம்மளுக்கு வந்து அந்த தீர்த்தம் வந்து கொடுக்குறாங்க. பார்த்துருப்பீங்க, நானுமே அதில் குளித்தேன். ரொம்பவே அருமையான தரிசனமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா டோக்கனும் இருக்குது, ஃப்ரீ தரிசனமும் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ அங்கே குடோன் மாதிரி விட்டுருக்காங்க இப்போ வந்து. ஸோ அந்த நாலு குடோன்லுமே வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் வசதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உக்காரத்துக்கு எல்லா சேர்லேருந்து எல்லாமே இருக்குங்க. ஸோ ஃபேன் காற்று எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. ஃப்ரீ தரிசனம் போயிட்டு ஸோ சீக்கிரமாகவே போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ முருகப்பெருமானை போய் தரிசிச்சாச்சுங்க. ஒரு அருமையான தரிசனமே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு தரிசனமே வந்து பார்த்திங்கன்னா. நான் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு வந்தேன். ஸோ தூங்கிட்டே வந்தேங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ரிசர்வேஷன் பண்ணலை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பிளானுன்னு வந்து பார்த்திங்கன்னா க ரிட்டர்ன் போகிறதுக்கு வந்து அதாவது திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலிக்கு ஒரு ட்ரெயின் பிடிச்சிட்டு போகிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலிலேருந்து விழுப்புரம் வரைக்கும் போகிற மாதிரி. எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன் கிடையாது, அன்ரிசர்வில் தான் போகிறேன். ஸோ எப்படி போக போகிறோன்றதான் எனக்கே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விழுப்புரத்துலேருந்து மறுநாள் காலையில், அதாவது நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மூன்றரை மணிக்கெலாம் போய் சேர்ந்துருது விழுப்புரம் வரைக்கும். திருநெல்வேலியிலேருந்து போகிற ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரைக்கு அந்த மாதிரி சேர்ந்துருது. அஞ்சரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரத்தில் ஒரு ட்ரெயின் இருக்குது, திருப்பதி ட்ரெயின். ஸோ அது மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலூர் கண்ட்ரோல்மெண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போக போகிறோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.